ஓம் சாய்ராம். saimahima TV நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ சாய் சத்சரிதம் கேள்வி பதில் பகுதி ஐந்தில் மூன்றாவது கேள்வி. ஹேமத் பந்தின் கூற்றுப்படி பாபாவின் சிறந்த சீடர்கள் யார்? ஒன்று ஷ்யாமா. இரண்டாவது குருவின் கட்டளைக்கு காத்திராமல் தங்கள் குரு என்ன விரும்புகிறார் என்பதை யூகித்து உடனடியாக செய்து அவர்களுக்கு சேவை செய்பவர்கள். மூன்று காக்கா சாஹேப் தீக்ஷித். நான்கு பாகோஜி. மறுபடியும் ஒரு முறை கேள்வியை படிக்கிறேன். ஹேமத் பந்தின் கூற்றுப்படி பாபாவின் சிறந்த சீடர்கள் யார்? ஒன்று ஷ்யாமா. இரண்டு குருவின் கட்டளைக்கு காத்திராமல் தங்கள் குரு என்ன விரும்புகிறார் என்பதை யூகித்து உடனடியாக செய்து அவர்களுக்கு சேவை செய்பவர்கள். மூன்று காக்கா சாஹேப் தீக்ஷித். நான்கு பாகோஜி. பக்தர்கள் இந்த கேள்விக்கான பதில சாய் மகிமா அன்னசேவா குழுவினருக்கு வாட்ஸ்அப் மூலமா அனுப்பி வைக்கும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். நன்றி. ஜெய் சாய்ராம்.
ஓம் சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய ஜெய் சாய் ராம், சிவனின் ரூபம் சாய் ராம். ஜெய ஜெய் சாய் ராம்.